ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கணவன் மனைவிக்குள் சண்டை வரும்போது கோபத்தில் சில வார்த்தைகள் பேசுவது வழக்கம். குறிப்பாக பெண்கள் கோபத்தில் சில வார்த்தைகளை சொன்னால் அது உங்கள் கணவருடனான உறவை பலவீனப்படுத்தும் என்பது உங்களுக்கு தெரியுமா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கணவன் மனைவி உறவு வலுவாக இருக்க மனைவி தன் கணவனிடம் கோபத்திலோ அல்லது நகைச்சுவையாகவோ கூட சொல்லக்கூடாத சில விஷயங்கள் உள்ளன. அவை: நான் வேறு யாரையாவது திருமணம் செய்திருந்தால் நான் ஒரு ராணியாக இருந்திருப்பேன் என்று நீங்கள் அடிக்கடி உங்கள் கணவரிடம் சொன்னால் உடனடியாக அப்படி சொல்வதை நிறுத்துங்கள். இது உறவை மோசமாக்கும். குறிப்பாக ஆண்கள் இதை விரும்ப மாட்டார்கள். அடுத்ததா, திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொரு பெண்ணும் தனது மாமியார் மற்றும் கணவரை பற்றி தாயிடம் சொல்வது வழக்கம். அச்சூழ்நிலையில் உங்கள் கணவரின் நடத்தையை உங்கள் தாய் தவறாக பேசியிருந்தால் அதை நகைச்சுவையாக கூட கணவரிடம் சொல்லாதீர்கள். அடுத்ததா, ஒவ்வொரு ஆணும் தன் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுக்க முயற்சிக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடினமாக உழைத்தாலும் இதுவரை விலையுயர்ந்த பொருள் எதுவும் கொடுக்கவில்லை, ஏன் நல்ல ஒரு ஹோட்டலுக்கு கூட அழைத்து செல்லவில்லை என்று உங்கள் கணவரிடம் சொல்லாதீர்கள். இதனால் அவர் மனமுடைந்து போவார். அடுத்து நான்கு, உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் இடையே உறவு மோசமாக இருந்தால் அதை உங்கள் கணவர் அல்லது உங்கள் குடும்பத்தாரிடம் சொல்வது தவறு. ஏனென்றால் யாரும் தங்கள் குடும்பத்தை பற்றிய கெட்ட விஷயங்களை கேட்க விரும்ப மாட்டார்கள். குறிப்பாக நீங்கள் அடிக்கடி சொல்லும்போது இந்த ஒரு விஷயம் உங்கள் உறவை அழிக்கக்கூடும்.